நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய நிகழ்ச்சி நல்ல ரீச் ஆகிக்கிட்டே இருக்குதுன்றது எனக்கு வர்ற ஃபோன் கால்ஸில் நல்லா தெரியுது. இதில் எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, சின்ன சின்ன கிராமங்கள், சரியான போக்குவரத்து வசதி கூட இன்னும் ஆகாத, அதாவது காலையில் ஒரு பஸ்ஸு ராத்திரிக்கு ஒரு பஸ்ஸுன்னு வரக்கூடிய சிறிய கிராமங்கள்ல இருந்தெல்லாம் கூட ஃபோன் பண்ணுறாங்க. நான் ஒரு ஒரு ஃபோன் காலுக்கும் கேட்குறது எங்கேருந்து பேசுகிறீங்க என்ன அப்படின்னு சொல்லும்போது ஆச்சரியமா இருக்குது. அதாவது இணையம்ன்றது அந்த அளவுக்கு நெட்வொர்க் எல்லா இடமும் பரவி இருக்குது. அண்ட்ராய்டு ஃபோன் இல்லாத ஊர்களே இல்லை, நபர்களே இல்லைன்ற மாதிரி இருக்குது. அதனால எனக்கு இதை இந்த ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கிறதுனால நம்மளுடைய நிகழ்ச்சி சென்று அடையுதுன்னு இன்னொரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நம்முடைய நிகழ்ச்சியில நான் எந்த தலைப்புலையோ மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு வரேன். ஆனால் நான் எப்படி இந்த துறைக்கு வந்தேன்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அதனால இன்னைய நிகழ்ச்சிக்கு அதுல விளக்கம் கொடுத்துட்டு அப்புறம் மற்றதுக்கு போகலான்னு நினைக்கிறேன். 1973ஆம் வருடம் நான் முதல் முதலாக இந்த ஆவி உலக துறைக்கு வந்தேன். அதற்கு முன்பாக நான் சிறு வயதிலிருந்தே லைப்ரரிக்கு போற பழக்கம். படிக்கிற காலத்துல ஸ்போர்ட்ஸை விட நூல்களை தான் நான் ரொம்ப விரும்புவேன். எங்க ஊர்ல இருக்கிற பொது நூலகத்துக்கு அடிக்கடி போவேன். அதன் விளைவாக இன்னைக்கு வரலுமே நூல்களை படிக்கிற பழக்கம் உண்டு. நான் எந்த வீட்டில் வாழ்ந்தாலும் சரி, குறைஞ்சது ஒரு 2000-3000 புத்தகங்கள் அந்த வீட்டில் என்னோட இருக்கும். இன்னைக்குமே அந்த மாதிரி இருக்குது. நான் விக்கிரவாண்டியில கிராமத்துல இருந்த போதெல்லாம் என் படுக்கை அறை இதுக்காக பீரோ புக்கு ஷெல்ஃப் வச்சிருந்தேன். ஜன்னல்களெல்லாம் திறக்க முடியாம புக்ஸ் எல்லாம் இருந்தது. இந்த மாதிரி ஒரு பழக்கம். அந்த அடிப்படையில இங்கர்சாலினுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு முறை நூலகத்துல படித்தேன். இங்கர்சால் என்பவர் அமெரிக்காவில் வாழ்ந்த நாத்திகர், கடவுள் மறுப்பாளர். அவர் வழக்கறிஞரா இருந்தார். அவருடைய வாழ்க்கை வரலாறு நான் படிக்கும்போது என்னமோ என்னை அறியாமையே ஒரு மாற்றம், அவருடைய கருத்துக்கள் என் மனசு திசை திருப்பிடுச்சு. கடவுள் இல்லை என்ற மாதிரி ஒரு மாற்றங்களை உண்டாக்கிடுச்சு. அதுக்கப்புறம் சித்தர் பாடல்கள்ல சிவவாக்கியர் பாடல்களை பார்க்கும்போது எல்லாமே கொஞ்சம் அகென்ஸ்டா பேசியிருப்பார். ஊரில் உள்ள மனிதர்கள் ஒரு மனதாய் கூடியே தேரிலை வடத்தை வைத்து செம்பை வைத்து இழுக்கிறீர், ஆறினாலும் அறியோனாத ஆதிசித்த நாதரை பேதையான மனிதர் பண்ணும் பொருளை பாரும் பாருமே அப்படின்னு சித்தர் பாடல்களெல்லாம் உதாரணம் காட்டி பேசுவேன். அந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்த காலத்துல 1973ல என்னுடைய தாத்தா ஒருவர், அதாவது எங்க அப்பாவுடைய எங்க அம்மாவுடைய சித்தப்பா, TS Ramabhadran விக்கிரவாண்டியில சேர்மனா இருந்தார். அவர் சாகர வரையிலும் அவரால் அசைக்க முடியாத சேர்மன். அவரை ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஒரு நாள் காலையில நானும் அங்க இருக்கேன், அவர் பக்கத்துல இருக்கேன். அவர் தினமணி பேப்பர் படிக்கிறாரு. ஒரு ஈச்சேர்ல உட்காந்துக்கிட்டு எதிர ஒரு பெஞ்சு மாதிரி இருக்குது, அதுல காலை நீட்டிக்கிட்டு உட்காந்துருக்காரு. திடீர்னு அந்த பேப்பரை தூக்கி எறிஞ்சிட்டு வேகமா வீட்டுக்குள்ள ஓடுறாரு. ஓடி போய் மாறு பிடிச்சுக்கிட்டு தரையில விழுந்து பிறல்றாரு. எல்லாரும் ஓடி வர்றாங்க. இந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பார்த்துட்டு எல்லாரும் ஓடி வந்து வரும்போது அவருடைய இன்னொரு தம்பி சின்ன தாத்தா அவரை வந்து டக்குன்னு உட்காந்து அவர் பக்கத்துல உட்காந்து அவருடைய தலையை எடுத்து தன் மடியில வச்சுக்கிட்டு உனக்கு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்லுவாரு, எனக்கு வந்து அடிக்கடி இந்த மாதிரி மார்வலிக்கும், 5 நிமிடத்துல சரியாயிடும். இன்னைக்கு என்னன்னே தெரியல, எனக்கு ஏதோ ஒரு யானையை மெரிக்கிற மாதிரி இருக்குது, மூச்சு திணறுது அப்படின்னாரு. இவங்க பக்கத்து வீட்லயே வந்து எல்லாருமே நாங்க ரிலேஷன்ஸ், அப்படியே வரிசையா வீடுகள், பங்காளிகள், அண்ணன் தம்பிகள், அவங்க எல்லாருமே தாத்தாக்கள். அந்த பக்கத்து வீட்டுல டாக்டர் பிருந்தான்னு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களும் பங்காளி வீட்டுல. அவங்க ஓடி வர்றாங்க. ஓடி வந்து இவர் செக் பண்ணி பாக்குறாங்க. இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு மாதிரி கொரட்டை சத்தம் கேட்குது. சரி தூங்குறாரு போல் இருக்குன்னு எல்லாரும் நினைக்கும் போது அப்படியே கிராஜுவலா அடங்குது. அந்த நேரம் டாக்டர் பிருந்தா வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, ஐயோ சித்தப்பா போயிட்டீங்களான்னு முதல்ல அவங்க வருத்தப்பட்டாங்க. அப்புறம் தான் எனக்கு உரைக்குது, என்னது நம்ம பக்கத்துல இப்பதான் பேப்பர் படிச்சாரு, திடீர்னு அந்த பேப்பரை தூக்கி எறிஞ்சிட்டு ஓடி வந்தாரு, பேசினாரு, பேசிக்கிட்டு இருக்கும்போதே கொரட்டை இழுத்தாரு. பார்த்தா அந்த கொரட்டை சத்தம் நின்ன உடனே தன்னை அறியாமையே யூரின் போயிட்டாரு. என்ன இது, இதுதான் மரணமா? இந்த டாக்டர் அம்மா கன்ஃபார்ம் பண்ணுது சித்தப்பா இறந்துட்டாரு அப்படின்னு. இதுதான் மரணமா? மரணம்ன்றது இவ்வளவு லேசானதா அப்படின்னு எனக்குள்ளற ஒரு குழப்பங்கள். இந்த அவருடைய அந்த தாத்தாவுடைய கர்ம காரியங்கள் முடிஞ்ச உடனே அந்த நிகழ்ச்சிக்கு வந்த உறவினர் ஒருத்தர்கிட்ட நாங்க ஏதோ சாதாரணமா பேச்சு வாக்குல அவர் சொன்னார், இந்த ABCD letters போட்டு ஒய்ஜா போர்டுன்னு பேசலாம், இறந்தவங்க ஆவி வருவாங்க அப்படின்னாங்க. இதை மைண்ட்ல ஏத்திக்கிட்டேன்றதை விட அது மைண்ட்ல ஏறிடுச்சு, தானாவே பதிஞ்சிடுச்சு. அதை வச்சுக்கிட்டு எப்படா அவருடைய காரியங்கள் முடியும், உறவினர்கள் எல்லாம் எப்போ ஊருக்கு போவாங்கன்னு காத்திருந்துட்டு நாங்க வந்து ஆரம்பிச்சோம். நாங்கன்னா நானும் இன்னும் 2 பேர், எல்லாமே நாங்க ரிலேஷன்ஸ் தான். ஆரம்பிச்சு இதை வந்து முதல்ல ஒரு நாள் ராத்திரி உட்கார்ந்தோம். முதல் நாளே அந்த இறந்து போன தாத்தா வந்தார். வேற யாரோ வந்தாங்க, வெள்ளைக்கார பேரெல்லாம் வந்தது, வாயில் நுழையாத பேர் வந்தது. ஏங்க உங்க ஊர்ல உங்க உலகத்துல யாரும் தமிழனே கிடையாதான்னும் போது எஸ்ன்னு வந்தது. அதுக்கப்புறம் இவர் வந்தார், இறந்து போன தாத்தா வந்தாரு, அவரு கூட பேசணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இரு, உனக்காக இன்னும் வேற சிலர் வந்து என்கிட்ட பேசணும்னு சொல்றாங்க, அவங்களோட பேசுங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி பேச ஆரம்பிச்சா முதல்லயே சிவயோகி அந்த அன்னைக்கு ராத்திரியே வந்தார். நான் வந்து இதுக்காக தான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். நீங்க உங்களோட பூமிக்கு அனுப்பும் போதே நாங்கள் எல்லாம் காரண காரியத்தோட உங்களை அனுப்புனாங்க. இங்க வந்த பிறகு நீங்க அந்த மாயை மறைக்கப்பட்டதுனால எதுக்காக வந்தீங்கன்னு தெரியல. உங்க மூலமா இந்த ஆவி உலக தொடர்பு பரவணும். இது ஒரு வகையான கடவுள் நம்பிக்கையை வளர்க்கிற செயல் இதுன்னு எனக்கு கோபம் வந்துருச்சு. கடவுள் தான் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கனே அப்படின்போது, இதெல்லாம் வந்து தற்காலிகம் நீ இப்ப பேசுறது, நீயே உணர்வாய் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் டெய்லி பேச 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 அவங்க ஒரு ஒன்றா சொல்ல சொல்ல இது எப்படி நடக்குது, எப்படி சாத்தியம், நமக்கு நடக்க போறது அப்போ ஏற்கனவே நிர்ணயம் பண்ணி வச்சிருக்குதா, அதுதானே சொல்றாங்க. ஒரு சினிமா ஒண்ணு பாக்குறோம்னா ஏற்கனவே படம் பார்த்தவன் பழைய கதையை சொல்லுவான். இல்ல இல்ல வில்லன் தப்பிச்சிருவான், கதாநாயகன் வந்து அவனை துரத்தி கொண்டு போவான், இருந்தாலும் தப்பிச்சிருவான் அப்படின்னு கதையை சொல்லும்போது நமக்கு எரிச்சல் வரும். அதே மாதிரி இவங்க வாழ்க்கையில நடக்க போறதை சொல்லும் போது அப்ப ஏற்கனவே நிர்ணயம் பண்ணதா, இவங்க எல்லாரும் அதுதானே சொல்றாங்க. விதி என்பது, அதாவது டெஸ்டினி is ப்ரீஃபிக்ஸ்டுன்றாங்க. விதி ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. நீங்க பார்க்கக்கூடிய ஒரு ஒரு சம்பவமும் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டபடிதான் நடக்குது. ஆனா நல்லதும் கெட்டதும் செய்யறது உங்க கையில ஆண்டவன் கொடுத்துட்றான். உங்களுடைய மைண்டை வச்சு அதை யோசனை பண்ணி பாவம் சேர்க்காம வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா யாரோ இருக்காங்க, இதெல்லாம் நம்மளெல்லாம் இயக்குறாங்க அவங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா கடவுள் நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. அதற்கு பிறகுதான் வந்து இந்த தொடர்பு இன்னைக்கு வரலும் விடலை. இப்போ இந்த பதிவு கொடுக்கும்போது மணி 7 மணி இரவு. ஆனா இந்த 6:30 மணி வரலும் இன்னைக்கு காலையில இருந்து எனக்கு அப்பாயின்மெண்ட்ல வர்றவங்கள பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இது வாழ்க்கையில என்னுடைய ரத்தத்துல கலந்து போன ஒரு நிகழ்வாயிடுச்சு ஆவி உலக தொடர்பு. புத்தகங்கள் எழுதிக்கிட்டு இருக்கேன், தொடர்ந்து Aavigal Ulagam மேகசின் நடத்திக்கிட்டு இருக்கேன், இப்படி பல நிகழ்ச்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பொதுவா வந்து நான் இந்த நிகழ்ச்சிகள்ல சொல்றது என்னன்னா, நம்ம இறந்த பிறகு நம்ம ஆவியா வெளியில வந்தாலும் வாழ்ந்த காலத்தில் இருந்த நிகழ்ச்சிகள், சம்பவங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு அந்த ஆவி உடல்ல இருக்கும், அது மறையாது, அதை வந்து வெளிப்படுத்துவாங்க நம்ம அழைச்சு பேசும்போதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதற்கு அது உண்மைதான்றதுக்கு ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்லலான் இருக்கேன். சார்லஸ் டிக்கன்ஸ்ன்னு பேரு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஆங்கில இலக்கியம் படிச்சவங்க சார்லஸ் டிக்கன்ஸ்ன்ற பேர் கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பாங்க. அவர் இலக்கிய 18ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர். இலக்கியங்கள்ல, அதாவது ஆங்கிலத்துல எல்லா துறைகள்லையும் கதைகள் எழுதினார். அதாவது த்ரில்லர் எழுதினாரு, ரொமான்டிக் நாவல்ஸ் எழுதினாரு, பல துறைகள்லையும் சுவையான நாவல்கள் எழுதினார். அவருடைய உலக புகழ்பெற்ற நாவல்கள் டேல் ஆஃப் டூ சிட்டிஸ், இரண்டு நகரங்களின் கதைகள். நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்களுக்கு நாடி டைரிலையும் இருந்தது. அந்த டேல் ஆஃப் டூ சிட்டிஸ் எழுதினாரு. அதுக்கப்புறம் நம்மளுடைய தெனாலிராமன் மாதிரி ஆங்கில தெனாலிராமனான பிக்விக் வச்சு பிக்விக் பேப்பர்ஸ்ன்னு எழுதினார். இந்த சார்லஸ் டிக்கன்ஸ் வந்து 1870ல உடல் நலம் பாதிக்கப்பட்டு இறந்துட்டார். இந்த சார்லஸ் டிக்கன்ஸ் கடைசி காலத்துல ஒரு பத்திரிகைக்கு தொடர் எழுத ஒப்புக்கொண்டார். அந்த தொடர் ஒன்று ஒன்றா எழுதிக்கிட்டு வரும்போது அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்து போறார். இறந்த பிறகு இப்போ இறக்கும் காலத்துல பார்த்தா 6 சாப்டர் மட்டும்தான் வெளியாகிருக்குது. அது வந்து ஒரு த்ரில்லர், கிரைம் நாவல் த்ரில்லர் வேற. எட்வின் ட்ரூட் மிஸ்ட்ரி அப்படின்னு பேர். அதாவது எட்வின் ட்ரூட் மர்மம் தமிழ்ல சொன்னா. அதை வந்து திடீர்னு இறந்ததுனால அந்த பத்திரிகையில வாசகர்களும் ஏமாந்துட்டாங்க, அது பத்திரிகையாளரும் ரொம்ப பரிதவிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையில ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க, இந்த கதையை முடிச்சு கொடுக்குறவங்களுக்கு நாங்க வந்து சன்மானம் கொடுக்குறோம், இவ்வளவு அன்பளிப்பு தரோம், அதே பாணியில கொடுக்கணும் அப்படின் போது பல பேர் ட்ரை பண்றாங்க. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த எழுத்தாளர்களும் சக மனிதர்களும் முயற்சி பண்ணி பார்த்துட்டு விட்டுடுறாங்க, முடியலன்னு. ஏன்னா சார்லஸ் டிக்கன்சனுடைய நடை, உரைநடை ஸ்டைல் அவங்களுக்கு வரல. அவர் எதை வந்து கற்பனை பண்ணியிருந்தாரு, மர்மத்தை எப்படி உடைக்க போறாருன்றது யாராலையும் சொல்ல முடியல. அந்த காலகட்டத்துல பிரஸ்ஸுகள் வந்த புதுசு, எங்க பார்த்தாலும் எல்லா ஊர்கள்லயும் அச்சகங்கள் நிரம்பி வழிஞ்ச காலகட்டம். அந்த அச்சக வேலை தெரிஞ்சா ஒருத்தன் எங்க போனாலும் பொழைச்சிக்கலான்ற ஒரு காலம். அந்த மாதிரி ஒரு அச்சகத்துல வேலை செய்யற ஒரு ஊதாரி, அதாவது அவனுக்கு எந்த விதமான படிப்பறிவு இல்லை, அடிப்படை அறிவு மட்டும்தான் தெரியும், ஒரு எழுத்து அனுபவம் கிடையாது, ஒரு பிரம்மச்சாரி, ஒருத்தனுக்கு வந்து திடீர்னு ஒரு ஒரு ப்ரெஸ் முதலாளிகிட்ட, அவன் வேலை செய்யற ப்ரெஸ் முதலாளிகிட்ட வந்து சொல்றான், எனக்கு லாங் லீவ் வேணும், யாரோ ஒருத்தர் வந்தாரு, எனக்கு கற்பனையில எனக்கு திடீர்னு வந்து என்னை ஆக்கிரமிச்சாரு, என் காதுக்கு மட்டும் கேட்டுது சவுண்டு, நான் தான்டா சார்லஸ் டிக்கன்ஸு, நான் உன் மூலமா வந்து ஒரு கதையை நான் முடிக்க போறேன், நீ ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு பேசினாரு, அதனால உனக்கு நல்ல வருமானம் கிடைக்கும்னாரு, நீ லீவ் போட்டு வாடான்னு சொன்னாரு. எனக்கு லீவு வேணும்னு அந்த முதலாளி சிரிச்சிட்டார். என்னது, சார்லஸ் டிக்கன்ஸ் உங்ககிட்ட வந்து கதையை முடிக்க போறேன்னு சொன்னாரா? நீ பைத்தியக்காரன், கை நாட்டுக்காரன், நீ எப்படிடா முடிக்க போறேன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க லீவு கொடுக்குறீங்களா இல்லை நான் ராஜினாமா பண்ணட்டுமான்றேன். சரி சரி, இவன் பைத்தியக்காரன், கொஞ்ச நாள் கழிச்சு அவனே வேலைக்கு வந்துருவான்ட்டு போடான்றார். இவர் ஒரு வீட்டில் ஒரு ரூம்ல குடியிருக்கார். ஒரு விதவை பெண்மணி மூதாட்டி, அவங்களுடைய வீடு வாடகைக்கு விட்டுருக்காங்க. இவன் சம்பளத்தை நம்பி அந்த அம்மா இருக்குது. இவன் பார்த்தா வாடகையும் கொடுக்க மாட்டேன்றான், வீட்டை விட்டு வெளியிலே ரூமை விட்டு வரமாட்டேன்றான், அது மணிக்கணக்கில் நுழைஞ்சிக்கிட்டு இருக்கான். என்ன பண்றான் ஏது பண்றான்னு தெரியல, ஏதாவது தவறான காரியங்கள் நிகழ்த்துறானோன்னு சந்தேகம் வந்து அவங்ககிட்ட கேட்டாங்க. நீ வேலைக்கே போக மாட்டேன்ற, எப்படி நீ வாடகை கொடுக்க போற அப்படின் போது, நான் சார்லஸ் டிக்கன்ஸ் வந்து கதை எழுதிக்கிட்டு இருக்கேன், அது முடிச்ச உடனே பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காருன்னு அந்த அம்மாவுக்கு ஆச்சரியம். ஏன்னா இந்த எட்வின் ட்ரூட் மிஸ்ட்ரியை கதையை படிச்சுட்டு அவங்களும் ஏமாந்து போயிருக்காங்க, பாதியில நின்று போச்சேன்னு. அதனால அப்படியா நிஜமாவான்னு நம்பாம கேட்குறாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் கதை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு, நான் எழுதிக்கிட்டு வரேன், இன்னும் எப்படியும் ஒரு 2-3 மாசத்துல முடிச்சிருவேன், அந்த கதையை முடிச்ச உடனே உங்களுக்கு மொத்தமா வாடகை கொடுக்குறேன்ற.
அந்த அம்மா நம்பிட்டாங்க. வேணாம்பா, நீ இப்போ உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன், நான் சாப்பாடும் நான் கொடுக்குறேன், நீ வாடகை அப்புறம் மெதுவாக வாங்கிக்கிறேன், 3 வேளையும் வந்து என் வீட்லயே சாப்பிட்டுட்டு போய் நீ கதை எழுதுப்பான்றாங்க. அவனுக்கு ரொம்ப சௌகரியமா போச்சு. கதை எழுத ஆரம்பிச்சு அந்த பத்திரிகை ஆஃபீஸ்லேயும் கொண்டு போய் கொடுத்துட்றான். அதை பார்த்தவங்க அசந்துட்டாங்க. ஏன்னா இதுவரையிலும் அந்த 6 அத்தியாயங்கள் எப்படி முடிஞ்சதோ அதனுடைய தொடர்ச்சி கண்டினியூவேஷனா இருக்குது. அது கரெக்டா அந்த சஸ்பென்ஸை உடைச்சி இறுதி அத்தியாயத்தை கொண்டு வந்து முடிச்சிருக்கான். அவன் எல்லாருக்கிட்டையும் ஓப்பனா சொல்லிட்டான், இதை நான் எழுதலை, யாரோ வந்து என் காதுல பேசுனாங்க, நான் எழுதினேன், அதுதான் எனக்கு தெரியும், நீங்க பணம் எனக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு உபயோகமா இருக்கும், அவர் கொடுக்கறதா நினைச்சு எனக்கு கொடுங்கன்றாங்க. ஒரே நாள்ல இவன் ரொம்ப புகழ் வாய்ந்தவன் ஆயிட்டான். இங்கிலாந்து பூரா அவனுக்கு எல்லா பத்திரிக்கைக்காரனும் அவரை தேடி வந்து பேட்டி எடுக்கிறாங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி சொல்றான். மேற்கொண்டு எழுதுவீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. அவர் சொன்னாருன்னா நான் எழுத போறேன், எனக்கு நான் எழுதலையே இதை அப்படின்றான். இப்படி இப்ப எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. சார்லஸ் டிக்கன்ஸ் திரும்பி வந்துட்டார், மீண்டும் எழுத போறாருன்னு எல்லாம் பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டுக்கிட்டு இருந்த நேரத்துல திடீர்னு ஒரு நாள் காணாம போயிட்டான். அவன் காலி பண்ணவும் இல்லை, ஆனா அந்த ரூம்லயும் இல்லை, வீடு வெளியில பூட்டிட்டு வெளியில போனவன் திருப்பி வரவே இல்லை. எங்க போனா எங்க வந்தான்னு தெரியல. கடைசி வரலும் மர்மமா மறைஞ்சு போயிட்டான். இது வந்து வரலாற்றுல சார்லஸ் டிக்கன்ஸினுடைய வாழ்க்கையில நடந்த உண்மை சம்பவம், இங்கிலாந்து பத்திரிகைகள்ல வெளியான உண்மை சம்பவம். அதாவது மரணத்துக்கு பிறகும் அந்த கதையை முடிச்சிருக்காரு அந்த ஆத்மா. ஆவியினால் அந்த பழைய ஞாபகத்தை நினைவுக்கு கொண்டு வந்து எழுத முடியும் அப்படின்றதுக்கு ஆதாரமா இந்த சம்பவம் இருக்குது. இனி நம்ம கேள்வி பதில் பகுதிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
இந்த வேந்தர் டிவியில ஆவிகள் தேசம்னு ஒரு வருஷமா ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன். இப்போதான் முடிஞ்சுது. அது every Saturday and Sunday night 10:30 மணிக்கு வந்தது. அதுக்கு முன்னாடி 8 மணிக்கு வந்தது. அந்த டைம் மாற்றினாங்க 10:30க்குன்னு. இது முடிஞ்சதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு, மலேசியா, சிங்கப்பூர் அந்த சரௌண்டிங் பேஸில் அஸ்ட்ரோ விண்மின் டிவின்னு ஒன்று, அந்த மலேசியன் டிவி, அது அஸ்ட்ரோ விண்மின் டிவின்னு. இந்த நிகழ்ச்சி வேந்தர் டிவியில் நான் பேசின Aavigal Ulagam நிகழ்ச்சி அப்படியே அங்கே வாங்கப்பட்டு அந்த அஸ்ட்ரோ டிவியில் போய்கிட்டு இருக்குது. இதனால என்ன ஆயிடுச்சு, நிறைய சந்தேகங்கள், கால்ஸு, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா தமிழர்கள் எங்கெங்க இருக்காங்களோ அங்கிருந்தெல்லாம் வந்து பேச கேள்விகள் சந்தேகங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நிகழ்ச்சியையும் பார்க்குறாங்க, இந்த Aavigal Ulagam வெப் டிவியும் பார்க்குறாங்க. இதில் வந்து ஒரு சந்தேகம் கேட்குறாங்க, எங்கள் அப்பா வந்து கனவுல வர்றாரு, இப்போதான் செத்தாரு, அவங்க வர்றாங்க இவங்க வர்றாங்க, வர்றது நல்லதா கெட்டதா அப்படின்னு பல பேர் ஒரு சந்தேகங்கள், ஒரே மாதிரி சந்தேகங்களை கேட்குறாங்க.
நம்ம கமெண்ட்ஸ்லையும் மீனாட்சி மூர்த்தின்னு ஒரு அம்மா அதே மாதிரி அதாவது சிமிலர் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நான் இந்த இன்னைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில விளக்கம் சொல்லலான்ட்டு இருக்கேன். பொதுவாக வந்து நம்ம உறங்கினாலும் தூங்குற நேரத்தில் கூட நம்முடைய இரண்டு பாகங்கள் வந்து செயல்பட்டு கொண்டே இருக்கும். உள்ளுக்குள்ள இருக்கும் அவயவங்கள், ஒன்று மூளை, இன்னொன்று இருதயம். இந்த ரெண்டும் உறங்கவே உறங்குறதில்லை, எப்பவுமே செயல்படுது. தூங்குற நேரத்துல மூளை வந்து எல்லாத்தையும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால பழைய சம்பவங்கள், பழைய நினைவுகள், பழைய கேரக்டர்ஸ், நம்ம சந்திச்ச கேரக்டர்ஸ், அதை வச்சு கனவுகளை உருவாக்கி காட்டும். அந்த அடிப்படையில தான் கனவுகள் வருதுன்னு உளவியல் அறிஞர்கள் சொல்றாங்க. ஆனால் அதே சமயத்துல ஆவிகளாலும் கனவில் வர முடியும், கனவுகளை உருவாக்க முடியும். அதை ரெண்டு விதத்துல இதை எடுத்துக்கலாம். அவங்க ஏன் கனவுல வர்றாங்க, வர்றது நல்லதா கெட்டதா? நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. அதாவது அவங்களால கனவை உருவாக்க முடியும். கனவுல அவங்க வர்றது நல்லதா கெட்டதான்னு பார்த்தா நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. எதுக்காகன்னா நேத்து இதை வந்து கனவுல வர்றது தவறுன்னு பல பேர் நினைக்கிறாங்க. இதுதான் தவறு, தவறான ஒரு கருத்து. ஏன்னா நேத்து வரையிலும் நம்மளுடைய அப்பாவா, அம்மாவா, மனைவியா, கணவனா, சகோதரனா அல்லது நம்மளுடைய மகனா நேற்று வரையிலும் நம்மோடு நம்முடைய வீட்டில் வாழ்ந்தவர்கள் இந்த உடலை துறந்து ஆவியாக போயிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக கனவில் வரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தை கொடுக்கும், ரொம்ப மனவேதனையை கொடுக்கும். ஏன் வர்றாங்க அப்படின்னு பார்க்கணும். அதாவது இந்த மூளையினுடைய செயல்பாட்டினால் ஏற்படும் கனவுகள் ரிப்பீட் ஆகாது. இன்னைக்கு ஒரு கனவு, நாளைக்கு ஒரு கனவு, அது ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லாம சம்பந்தம் இல்லாம இருக்கும். காலையில எழுந்தா மறந்துடும், அப்படி இருக்கும். ஆனால் ஆவிகளால் உருவாக்கப்படும் கனவுகள் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகும். ஒரு புதன்கிழமை வரும் அந்த கனவு, அதே கனவு சனிக்கிழமை வரும், திருப்பி அடுத்த புதன்கிழமை வரும். ஏன்னா அவங்க வந்து தனக்கு ஏதேனும் சொல்றதுக்கு வருவாங்க. அவங்க அறிந்து கொண்ட சில விஷயங்களை சொல்ல வருவாங்க. நமக்கே ஏதேனும் எதிர்காலத்துல ஒரு சின்ன விபத்து நிகழலாம், இல்லை ஏதேனும் ஆபத்து நிகழலாம். அதை அவங்க உணர்ந்து கொண்டு நமக்கு எச்சரிக்கை செய்யறதுக்காக வரலாம். ஆனால் அதை சொல்வதற்கு, அதை செய்வதற்கு நம்மளுடைய மைண்டு, நம்முடைய உடல் இதெல்லாம் இடம் கொடுக்கணும். நம்மளுடைய மனம் அதை வந்து தெளிவா ஏற்றுக்கொள்ளணும். அது இல்லாததுனால ஒரு கனவுல வந்து அவங்க வர்றாங்க போறாங்க, எதனால வர்றாங்கன்னு புரியாதுன்னு நினைப்பீங்க. சில சமயத்துல அவங்க அதாவது இறந்தவங்க நம்ம குடும்ப உறுப்பினர்கள் போய் சேர்ந்து இருக்கிற நிலை சரியில்லை, அவங்க கஷ்டப்படக்கூடிய நிலை இருக்கலாம். என் கஷ்டத்தை பாரு, அதை வந்து எனக்காக நீ பிரார்த்தனை பண்ணிக்கோ, பூமியில எனக்காக புண்ணியங்களை அன்னதானம் கொடுத்துட்டு புண்ணியங்களை அர்ப்பணம் பண்ணு அப்படின்னெல்லாம் வந்து நம்ம கிட்ட கன்வே பண்றதுக்காக வருவாங்க. ஒரே கனவு மீண்டும் மீண்டும் வந்தால், அதிலும் இறந்தவர்கள் அந்த கனவில் வந்தால் அலட்சியம் பண்ணாதீங்க. எங்களை மாதிரி யாருக்கிட்டையாவது தொடர்பு கொண்டு அவங்க எதுக்காக வர்றாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த காரண காரியம் புரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கும் நன்மையா இருக்கலாம், இல்லை அந்த ஆவிக்கும் நன்மையா இருக்கலாம். அந்த காரணத்தோட அவங்கள அறிந்து அதுக்கான ஏதேனும் பரிகாரம் செய்யணும்னா செய்து விடுவது நல்லது. அதனால கனவுல வரக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. வரட்டும், வந்த பிறகு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் முடிவு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அடுத்தது இன்னொரு கேள்வி. எல்லாருக்கும் நன்மை செய்து வாழ்கின்றவர்கள், உதாரணமா சில டாக்டர்கள் பார்த்தீங்கன்னா சில ஊர்களில் இருப்பாங்க. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலு, லட்சக்கணக்கில் ஆப்ரேஷனுக்கெல்லாம் வாங்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்களுக்கு நடுவுல முறையா மருத்துவம் படித்த அந்த நபர்கள் ரொம்ப 5 ரூபாய் 10 ரூபாய்க்கு வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு சேவை மனப்பான்மையோட. எனக்கு தெரிஞ்சு மந்தவெளியில ஒரு டாக்டர் இருந்தார், சமீபத்துல இறந்து போனார். 2 ரூபாய் தான் வாங்குவார். அவர் ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் 2 ரூபாய். அவர் சாப்பாட்டுக்கு போறதுக்கு மதியம் 4 மணி ஆகும், அவ்வளோ கூட்டம் இருக்கும். பழைய அம்பாசிடர் கார் தான் வச்சிருந்தார். இருந்தாலும் அதுலயே அவர் சந்தோஷமா திருப்தியா வாழ்ந்தார். விலைவாசி ஏறினதுனால கடைசி காலத்துல சில ஆண்டுகளா 5 ரூபாய் ஃபீஸ் மாத்திட்டார். 2 ரூபாய் கட்டுப்படி ஆகல, 5 ரூபாய் ஃபீஸ். அதுலயே மருந்து மாத்திரைகள் கொடுத்து நோய்களை குணப்படுத்தினார். இப்படி பல பேர் இருக்காங்க. இதே மாதிரி மந்திரங்களால சில பேர் குணப்படுத்துவாங்க. தேள் கடி, பாம்பு கடி, இந்த வேற விதமான பூரான் கடிகள் அல்லது உடல் வேதனைகள் மந்திரிச்சு விடுவாங்க. அதுக்கும் காசு வாங்க மாட்டாங்க. அப்படியே வாங்கினாலும் ரொம்ப எளிமையான ஒரு காணிக்கையா இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் வந்தவங்க, அப்படிப்பட்டவங்க எல்லாம் வந்து கடைசி காலத்துல நோய் நொடிகள் அதிகமா வந்து சாகுறாங்களே, இது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி. இதுக்கு வந்து பதில் சொல்றதுக்கு முன்ன ஒரு சின்ன ஒரு விளக்கம். சில ஆத்மாக்கள், அதாவது எல்லாருமே மறுபிறப்புக்கு வரும்போது புண்ணியலோக ஆத்மாக்கள் அவங்களுக்கு சில சாய்ஸ் கொடுக்கப்படுது. உயர்நிலை ஆத்மாக்களுக்கு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிறவி எடுத்தே தீரணும், அதை அவாய்ட் பண்ண முடியாது. அவங்களுடைய கர்மாவை வந்து அவங்க ஏத்துக்கிட்டே ஆகணும் மறுபிறப்புல. மற்றவங்களுக்கு கீழ்நிலை ஆவிகளுக்கு அதெல்லாம் இந்த சாய்ஸ் எல்லாம் கிடையாது. ஒபேத ஆர்டர், இந்த இடத்துல நீ பிறக்கணும் அப்படின்னு கட்டளை பிறப்பிக்கப்படும், அந்த இடத்துக்கு அனுப்பப்படுவாங்க, அந்த கர்ப்பத்தில் அவங்க செலுத்தப்படுவாங்க. ஆனால் புண்ணியலோக ஆவிகளுக்கு மட்டுமே தாய் தகப்பனை செலக்ட் பண்ற ஒரு சாய்ஸ் உண்டு. பெரிய பிரின்ஸா பிறக்கலாம் ராஜா குடும்பத்துல, ஒரு பணக்கார வீட்டுல அம்பானி குடும்பத்திலையும் போய் பிறக்கலாம். எதா இருந்தாலும் அவங்க கர்மவினைக்கு அந்த பணக்கார வாழ்க்கையிலே கர்மாவுக்கு தகுந்த மாதிரி சில சம்பவங்கள் அமைச்சு கொடுக்கப்படும். அந்த மாதிரி வரும்போது சில ஆத்மாக்கள் கேட்கும், நான் வந்து பூமியில என் மூலமா சில நன்மைகள் மக்களுக்கு வேணும் அப்படின்னு சில சாய்ஸ்கள் வாங்கிட்டு வரும். அந்த மாதிரிப்பட்டவங்க தான் இந்த மாதிரிலாம் எளிமையான ஒரு காணிக்கை வாங்கிக்கிட்டு சேவை பண்றவங்க. உதாரணமா ஒருத்தர் இருந்தார், எந்த விதமான உடம்பு வலி வேதனைகள் இருந்தாலும் சரி, அவர் வந்து விடிய காலையில என்னை எழுப்புங்கப்பா அப்படின்னு சொல்லுவார்.
அதாவது முக்கியமா அந்த இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், அந்த வலி வேதனை இருக்கும்போது நம்ம விடிய காலையில அந்த காலத்துல அவர் திண்ணையில தான் படுத்து தூங்குவார், முதியவர். அந்த திண்ணையில படுத்து தூங்கும்போது எழுந்து பார்க்க மாட்டார். சரி எழுந்துட்டு வந்துட்டியா, உன் பேர் சொல்லு அப்படின்னு உடனே, உனக்கு என்ன இடுப்பு வலியா படுத்தபடியே கேட்பார். போ போ ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம போ அப்படின்வார். உடனே இவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க பார்க்காம. அவருக்கு வீட்டுக்கு வந்த உடனே ரெண்டு ஒரு நாள்ல அவங்களுடைய பாதிப்பு எத்தனை வருஷத்தை பாதிப்பா இருந்தாலும் சரி உடனே குணமாயிடும். இதுக்கு அவர் கடைசி வரலும் கட்டணமே வாங்கினது கிடையாது. ஆனால் சாகும்போது அவர் பயங்கரமான இடுப்பு வலி, கை கால் குடைச்சலோட இறந்து போனார். இது என்ன காரணம்னா, நான் முன்பு சொன்ன அந்த கர்மா. இந்த யாரா இருந்தாலும் சரி, மகான்களுடைய வாழ்க்கையை பாருங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர், பகவான் ரமணர், ஷீர்டி சாய்பாபா, இவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் படிச்சீங்கன்னா பக்தர்களுக்காக அவங்க அவங்களுடைய கர்மாவை ஏத்துக்கிட்டு அதை நோயாக தன் உடம்புல அனுபவிச்சாங்க. ஆனா அதை அவங்க வலி வேதனையை காட்டிக்கல, அனுபவிச்சாங்க. இந்த மாதிரி கர்மாவை, நம்மளுடைய கர்மாக்களை வந்து ஒண்ணு நம்ம அனுபவிக்கணும், இந்த பிறவியில அனுபவிச்சு கழிக்கணும். அப்படி இல்லைன்னா அடுத்த பிறவிக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுக்கணும். அந்த டிரான்ஸ்ஃபர் வந்து எல்லாராலையும் கொடுக்க முடியாது, மகான்களால தான் செய்ய முடியும், அல்லது ஆண்டவனால தான் செய்ய முடியும். ஆண்டவன்கிட்ட நம்ம முறையிட்டு அடுத்த பிறவியில அனுபவிக்கிறோம்பா, இந்த பிறவியில என்னால தாங்க முடியலன்னு முறையிடணும். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மட்டுமே இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆகும். இப்படி கர்மா டிரான்ஸ்ஃபர் ஆகுறதுக்கு சரித்திரத்திலே ஒரு ஆதாரம் இருக்குது. நம்ம பாபர் அப்படின்ற முகலாய பேரரசரை பத்தி பாட புத்தகங்கள்ல படிச்சிருக்கோம். அந்த பாபருடைய மகன் ஹுமாயூன், அவன் சிறு வயதிலே நோய்வாய்ப்படுகிறான். டாக்டர், அரண்மனை வைத்தியர்கள் இளவரசன் பிழைக்க மாட்டான் அப்படின்னு தெளிவா சொல்லிடுறாங்க. அவர் பாபருக்கு ரொம்ப வருத்தம், நம்ம மகன் இந்த மாதிரி பட்டத்துக்கு வராம சின்ன வயசுலயே அநியாயமா சாக போறானே அப்படின்னு இதே வருத்தத்தோட இருந்தார். ஒரு நாள் என்ன பண்றாரு, தொழுகை நேரம் வெள்ளிக்கிழமை, அவனுடைய கட்டிலுக்கு பக்கத்திலேயே, அதாவது ஹுமாயூன் படுத்திருக்கிற கட்டிலுக்கு பக்கத்திலேயே அமர்ந்து பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறார். நான் வந்து இந்த மகனுடைய வியாதியை நான் ஏத்துக்கிறேன், அல்லாவே எனக்கு கொடுத்துரு, என் மகனை பிழைக்க வை, நான் அந்த வியாதியை ஏத்துக்கிறேன், அனுபவிக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிறார். திரும்ப திரும்ப அடிக்கடி இந்த பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறார். என்ன ஒரு ஆச்சரியம் என்ன, இந்த ஹுமாயூனுகிட்ட இருந்த வியாதி படிப்படியா குணமாக ஆரம்பிச்சது. அவர் பாபர் பாதிக்கப்படுகிறார். அதே நோய் இவர் படுத்த படுக்கையாய் இறந்தே போயிடுறார். ஹுமாயூன் பொழைச்சு அரசனாயிடுறான். ஆனா அவனுடைய மரணமும் ஒரு அகால மரணம். ஒரு மாடியில லைப்ரரி வச்சிருக்கான் அந்த ஹுமாயூன் அரசர்.
மாடியில லைப்ரரியில மந்திரி பிரதானிகளோட ஆலோசனை பண்றார். தொழுகைக்கான அந்த ஓதக்கூடிய ஓசை கேட்குது, பாங்கு ஓதுதல். அந்த ஓசை கேட்ட உடனே தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு வேகமா எழுந்து மாடிப்படியை படி இறங்கும் போது கால் இடறி கீழே அந்த படியில உருண்டு கீழே வர்றதுக்குள்ள கழுத்து எலும்பு முறிஞ்சு இறந்து போயிடுறாரு. அந்த இது வந்து வரலாற்றுல இருக்கிற சம்பவம், நானே இட்டு கட்டின கதை இல்லை. பாபர் இப்படி வேண்டிக்கிட்டதும் அவர் மகன் பிழைத்ததும் பாபர் இறந்து போனதும் ஹுமாயூனுடைய மரணம் இப்படி நிகழ்ந்ததும் வரலாற்றுல இருக்கக்கூடியது. இன்னைக்கு நம்ம நேயர் விமர்சனம் நிகழ்ச்சிக்கு போகலாம். வேலூர்ல இருந்து கார்த்திக் அப்படின்றவர் தன்னுடைய வீடியோ பதிவு அனுப்பியிருக்கார். தீபாவளி சமயத்துல நான் ஒரு பதிவு வெளியிட்டிருந்தேன், யமதூதர்கள் உண்டா அப்படின்னு. அதாவது இறக்கும் போது யாரோ நம்மளை வந்து அழைத்து செல்கிறார்கள் அப்படின்னு எஸ்.வி. சேகர் சோ எல்லாம் உதாரணம் காட்டி பேசியிருந்தேன். அந்த உதாரணம் வந்து அவருடைய தகப்பனார் வாழ்க்கையிலே நடந்தது. தகப்பனார் சாகும்போது அதே மாதிரி சொல்லிட்டு செத்தாருன்னு அந்த கார்த்திக் விளக்கம் கொடுக்குறாரு. அந்த நேயர் விமர்சனத்துக்கு நம்ம போகலாம்.
ஐயா வணக்கங்க. நான் உங்கள் வாரந்தோறும் இந்த ஆவிகள் உலக ஆராய்ச்சி நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரேங்க. உண்மையிலே நீங்கள் ஒரு எபிசோடில் சொன்ன ஒரு விஷயம் எங்களுக்கு வந்து ரொம்ப அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கேன் சார். அதை உங்ககிட்ட உண்மையிலே எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் இந்த வீடியோவை போடுறேன் சார். முதல் அனுபவம் வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு ஒரு அவர் இறக்கிறதுக்கு ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி அவருடைய கனவுல அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் கொடை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே விருந்தாளி மாதிரி வர்ற மாதிரி வந்தாங்க. வந்த மாதிரி கனவு கண்டதா என்கிட்ட சொன்னாருங்க. அவர் வந்த உடனே டக்குன்னு அவருடைய கனவு கலைஞ்சு போச்சுங்க. அது நடந்து ஒரு 3-4 மாதம் கழிச்சுங்க அவர் ஐசியூவில் இருந்தாருங்க. உடம்பு சரியில்லை, உடல்நிலை சரியில்லாமல் போய், அதாவது நடந்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு சேர்ந்தவர் கடைசியில் வெளியே இறைவனடி சேர்ந்துட்டாருங்க. அவர் வந்து நாளைக்கு இறைவனடி சேர்றாருன்னா இன்னைக்கு வந்து ஐசியூவில் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காருங்க, எங்கள் அம்மா தெரியுறாங்க, உங்கள் பாட்டி தெரியுறாங்க, என் கண் முன்னாடி தெரியுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியலைங்க ஐயா. ஆனால் இப்போ உங்கள் நிகழ்ச்சி பார்த்ததுல எனக்கு நான் சொல்ல வந்தது வந்து, இந்த நிகழ்ச்சி பார்த்த பிறகு இதெல்லாம் உண்மைன்னு அனுபவபூர்வமாக உணர்ந்துருக்குறேங்க. மேலும் அவர் வந்து சோனுடைய பத்திரிகையை வந்து விடாமல் படிக்கிறவருங்க. வார வாரம் துக்ளக் வாங்கி படிக்கிறவர் அவர். அதே மாதிரி எஸ்வி சேகர் ட்ராமா, எஸ்வி சேகர் சாருடைய ட்ராமாவும் அவர் வந்து விடாமல், அதாவது ஆரம்ப காலத்தில் கேசட்டாக போட்ட காலத்துலேருந்தே அவர் ஃபேனுங்க.
ஸோ இந்த நிகழ்ச்சியும் நீங்கள் மேற்கோள் சொன்ன இரு நபர்களும் சம்மந்தப்பட்டதுனால இதை எனக்கு தெரிவிக்கணும்னு தோணுச்சு சார். ரொம்ப நன்றி சார். உங்கள் இதுக்கு, உங்கள் ரிசர்ச்சுக்கு வாழ்த்துக்கள் சார். Thank you.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஆவி உலகம் வெப் டிவியை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.